ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டில் புதுமைங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பந்தெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எங்கே வாழை மரம் கட்டி எப்படி பந்தை போடுறது என்னன்னு சொல்லிட்டு பந்தை போடுறவங்க அப்படியே கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரெண்டு சைடும் பந்தை போடுற மாதிரி பேசி செட்லாம் கட்டிட்டாங்க. செட்டு வேணான்னு தான் சொன்னோம். பட் என் பசங்க செட்டு கட்டியே ஆகணும், பாட்டு போட்டே ஆகணுன்ட்டாங்க. ஏன்னா அது பாட்டு போட்டால் ஒருத்தவங்க டென்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வேணான்னு சொல்லியிருந்தேன். என் பையன் இல்லை பாட்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
நம்ம நம்ம வாங்கிட்டு வந்தது பாருங்க, புதினா, கொத்தமல்லி, தேங்காய், இஞ்சி, கத்திரிக்காய், எலுமிச்சம்பழம், காலிஃப்ளவர், வெங்காயம், பூண்டு, இது கேரட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு.
இது பார்த்திங்கன்னா விசேஷத்துக்கு எல்லா காயும் காலையில் வந்தாங்கன்னா சாம்பார், பொங்கல், சட்னி சட்னி அதோட மதியம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பிரியாணி, சிக்கன் கிரேவி, கேசரி எல் எல்லாமே செய்யலான்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பந்த போடுறதுக்கு எல்லாமே திங்ஸ்லாம் இறக்கிட்ருக்காங்க, ஜாமானும் இறக்கிட்ருக்காங்க. ஏன்னா மொதல் நாள் இது வந்து பார்த்திங்கன்னா புதுமைக்கு மொதல் நாள் எல்லாமே பரபரப்பாக வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு மூணு நாள் ஏந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வேலை வாங்கிட்டாங்க. ரெண்டு நாளில் ரொம்ப படபடப்பாயிடுச்சு. வாழை மரம்லாம் வெட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த கட்டை மட்டை சட்டை தான் எங்கள் அக்கா வீட்டுக்காரர், கூட பிறந்த அக்கா வீட்டுக்காரர். எங்கள் அம்மா வராங்க. இது என் பெரிய தம்பி, கூட பிறந்த தம்பி. இது வந்து என் தங்கச்சி, குழந்தை வச்சுருக்கிறது என் தங்கச்சி. இது வந்து எங்கள் அக்கா, கூட பிறந்த அக்கா.
ம்
அப்புறம் ஜாமான்லாம் இறக்கி வ வச்சுட்டாங்க. எல்லாமே திங்ஸு மளிகை ஜாமானும் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா காலையில் பொங்கலுக்கும் மதியம் வெஜ்ஜு பிரியாணிக்கு முட்டை கிரேவிக்கு எல்லாமே திங்ஸ் வந்துருச்சு. சாரி, முட்டை கிரேவியில் சிக்கன் கிரேவிக்கும் ரிலேட்டிவ்லாம் வந்துட்டு பூண்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
எல்லாம் பார்த்திங்கன்னா பூண்டு இஞ்சி எல்லாமே உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி கேன் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யறதுக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி வச்சுமே எல்லாமே வேலை செஞ்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மணி, இது உரிக்கையெல்லாம் ஒரு மணி ஆயிடுச்சு. என் மாமா ஒய்ஃபு, எங்கள் மாமா ஒய்ஃபு, எங்கள் லத்தீசி அக்கா, எங்கள் சகாய அக்கா, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் ரோனிக்கம் பெருமா, அதுக்கப்புறம் லீமா அக்கா, சமைக்கிறவங்க, எங்கள் மேரி சித்தி, இப்படி எல்லாருமே ஆளும் பேருமா எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஜா திங்ஸ்லாம் ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு கேன் மட்டும் எதுக்கு தண்ணினா உயர் அதிகாரி வந்தாங்கன்னா அவங்க கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தான். வாழையில பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜா திங்ஸு சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நாற்பது லிட்ரு எண்ணெய் போட்டிருந்தாங்க. எனக்கு அதுதான் ஷாக்கிங்காக இருந்துச்சு. பிரியாணி செய்யறதுக்கு நாற்பது லிட்ரு எண்ணெய், நெய் பார்த்திங்கன்னா பதினேழு லிட்ரு போட்டிருந்தாங்க. இது வெங்காய பச்சடிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கெல்லாம் பொங்கல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. காலையில் பொங்கல் செய்யணுமா, அதனால் பொங்கல் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கல் வேலை முடிஞ்சோடனே தான் அப்புறம் தான் வந்துட்டு வே பொங்கல், சட்னி, சாம்பார் இதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க காலையிலக்கு. மதியத்துக்கு அதுக்கப்புறம் தான் செய்கிறேன் அப்படின்ட்டாங்க. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு அங்கிட்டு இது இது வந்து காலை சாப்பாட்டுக்கு பொங்கலுக்கு. இந்த இப்போ இப்போ காலை டிஃபனுக்கு அங்கிட்டும், மதிய டிஃபனுக்கு வந்து மதிய சாப்பாட்டுக்கு அங்கிட்டும். பிரியாணி வந்து வேற தான் செய்யணும். அதனால் பாருங்க பிரியாணி செஞ்சிட்ருக்காங்க மதிய சாப்பாட்டுக்கு. காலை சாப்பாடு வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என் கூட பிறந்த அக்கா எல்லாம் ரொம்ப பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விசேஷம் வச்சா அப்படி தானேங்களே எல்லா வேலையும். இது என் கூட பிறந்த அக்கா பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன் சொல்லப்போனால்.
இது வந்து என் நடுத்தம்பி, கூட பிறந்த தம்பி. அவர் இல்லைன்னா ஒரு மூணு நாள் அவர் தான் ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சார். அவர் இல்லைன்னா என்னால் சமாளிச்சிருக்க முடியாது. நான் தான் குளிக்க ரெடி ஆகிட்டு போ கிளம்பலாம், கோயிலுக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். போய் குளிச்சுட்டு வரலாம் பழைய வீட்டில் அப்படின்ட்டு. இவங்களாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா பொங்கல் காடதுக்கும் மதியத்துக்கு அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வேவுது. நம்ம மதியம் பிரியாணி இல்லையா, அதனால் பிரியாணிக்கு சமைச்சிட்ருக்காங்க. எல்லாம் என் பையனுக்கு வந்து சிலுவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிலுவை போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் கோயிலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகணும். சிலுவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிலுவை போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சிலுவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலுவை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
போட சொல்லுவாயா?
ஆ சரி போ.
ஆ போடுங்க, நீ போடுங்க. அங்கே அடிக்கிட்டேன் முடிச்சிருக்க பாருங்க.
திரும்பி
அப்படிங்க பாருங்க.
அங்க திரும்பி அப்படி திரும்பி சின்ன நெத்தில கை வச்சதால திரும்பி பாரு.
பாரு மாட்டேனே. கையை மேல கை மேல கையை இப்படி வை.
ஆ மேலே மேலே தலை மேலே வச்சுங்க, தலை மேலே வச்சுங்க அண்ணா. ஆ அப்படியே அப்படியே இங்கே பாருங்க. ஆ ஆ ஏய் தம்பி இங்கே பாரு, நீ இங்கே பாருடா தம்பி.
சிரிக்காத மாட்டேனே.
டேய் இங்கே பாருடா, எங்கிட்ட நான் திரும்பிக்கிட்டு இருக்கேன் நீங்க.
போட்டோவுக்கு போஸ் கொடுங்கடா.
ஓகே வாங்க, அடுத்து வாங்க.
பெருத்தம்பி போ.
கையில விடணுமா?
பெருத்தம்பி போடா.
பெருமா இங்கே பாருங்க. பெருமா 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 நின்னுங்க, பக்கத்துல நின்னுங்க.
நடுத்தம்பி.
தம்பியோட கொடு.
ஆ சிலுவை போடுங்க, பாயில மிச்சாலும் பரவாயில்ல, பக்கத்துல நின்னுங்க. அப்படிங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க.
தாய் மாமனும் ரெண்டு பேரும் நின்னுங்க பாப்பெல்லாம் கையில. ஞானத்தாய் ஞானத்தப்பெல்லாம் போங்க.
ஆ அடுத்து அடுத்து வாங்க.
போற என்னமோ சிலுவை போடுறதுக்கு யோசிக்கிறான் தான்.
ஆமா அப்படிங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சட்டை அழுக்கா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் போ போ, பொண்ணெல்லாம் பார்க்க போல போ.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, போயா.
ஆமா இங்க பாருங்க. ஆ ஓகே
பாருங்க பாப்பா போடு போங்க எல்லாமே
ஓகே மாப்பிள்ள.
போங்க, எல்லாம் போடலாம். நம்ம யார் வேணாலும்
போயா பாப்பா வச்சு
ஆ
போயா
பெரியவங்க.
போ. நான் எல்லாமே முடிஞ்சு ஓப்பியா வந்தா காணோம்.
அப்படிங்க பாருங்க, எங்க பாருங்க.
பாப்பா வந்துருச்சுடா. நம்ம தான்.
போடு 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 போட்டுங்க பாருங்க. ஆ அப்படியே பாருங்க. இங்க திரும்பி பாருங்க. பக்கத்துல நின்னுங்க போய் தூரத்தில் நின்னுக்கிறீங்க. ஆ
எங்க போட்டத எங்க சுசி பாப்பா போய் போடியா.
இன்னும் பக்கத்தில் போய் நின்னுங்க. பாய் நின்று. ஓகே, நான் தள்ளி. ஆ அப்படிங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க. ஓகே.
ஹலோ
இன்னும் பக்கத்தில் போங்க, அப்படி நின்னுங்க.
கிளம்பிட்டு இருக்கிறானே.
ஆ
ஆ நீ வா, அங்கிட்டு வேணா எடுத்துக்கிட்டு வரேன் நான் வேணா போய் இப்போ.
அப்படிங்க பாருங்க. பக்கத்தில் நின்னுங்க. தலை மேல கை வச்சுக்க.
ஏய்
ஆ ஓகே. அப்படிங்க பாருங்க. ஆஹா, கை கீழே இருக்கு. இல்லை வேணாம், நார்மலாக இங்கே இங்கே வச்சுக்க, வேணாம், சாம்பிராணி வச்சுக்க. அப்படியே இருங்க.
இதோ இப்ப நான் எடுத்துறேன் சொல்லிக்கா. பேக் எடுத்துட்டு போடா டேய்.
அண்ணா இங்கே பாருங்க.